தம்பி அண்ணன் கூட சண்டை போட்டு எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிறான், வேற ஊரில் இருக்கிறான்னா கூட பரவாயில்ல. இதற்கு முன்னாடி மும்பையில் வந்து இந்த மாதிரி இதே மெத்து மாட்டின வழக்கில் அண்ணனும் அக்யூஸ்டு, தம்பியும் அக்யூஸ்டு. ஐம்பத்தி நாலு ஏதோ கோடி, ஆயிரம் கோடி இல்லைல்ல, ஒரு ஐம்பத்தி நாலு தான் இன்னைக்கு வந்து முடக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஐம்பத்தஞ்சு புள்ளி முப்பது த்ரீ ஜீரோ.
ஐம்பத்தொம்போது கோடி முடக்கின ஜெகத்ரட்சனை பற்றி எங்கே நாங்கள் பேசலை. நீங்களே சொல்கிறீங்க நாலாயிரம் கோடிக்கு வித்தாருன்றீங்க, இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு கோடிக்கு முடக்கிறீங்க. என்னதான் இந்த நாட்டில் நடக்குதுன்ற சந்தேகம் பலருக்கு வருகிறது. இன்னைக்கு முதல்ல முடக்கியிருக்காங்க.
சார், பாலபிஷேகம்லாம் தாண்டி நிறைய அவங்களோட திறமையெல்லாம் வெளிப்படுத்திட்டு வராங்க.
ஆமாம்,
அண்ணனுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்றாங்க.
நேரம் கொடுப்பாங்க சார். விஜய் வந்து உண்மையிலேயே டம்மி பீஸா, டம்மு புல்லட்டா, இல்லை வெடிமருந்து நிரப்பப்பட்ட புல்லட்டான்னு அது வெடிச்சா தான் சார் தெரியும். துப்பாக்கியை பார்த்து எல்லாரும் பயந்து நிற்கிறான் சார். என்ன கேவலங்க அது. ஒரு அரசியல் பாரம்பரியம் மிக்க திமுகவே பயப்படுது. ம் என்னென்ன தில்லாலங்கடி வேலைலாம் அவங்க பார்த்துருப்பாங்க இதுக்கு முன்னாடி. அவங்களே வந்து இப்போ ஒரு ஜெர்க்கா வராங்க பாருங்க. இப்போ கஞ்சா போதை மயக்கமும் விஜய் இந்த திரைப்பட மயக்கமும் ஒன்று போல தான் எனக்கு தோணுது. இது ரொம்ப கேவலங்க. இது வந்து விஜய் எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கிறாருங்கிறதை தாண்டி இவங்க எவ்வளவு வீக்னஸான அரசியல் இவங்க வச்சிருக்காங்க பாருங்க. பல பேர் வந்து இன்னைக்கு இப்போ அந்த அமைச்சர் வராரு, இந்த அமைச்சர் விஜய் கட்சியில் போய் சேர்றாருன்னா அப்போ இது வரைக்கும் இருந்த இடம் சொத்தம் தானே அர்த்தம். சும்மா காட்டி ஏதாவது ஒன்று விஜய் வந்து பேண்ட்டு போட்டார், அவர் ஜிப்பு அவுந்து இருந்தது, அவர் தலைமுடி இப்படி இருந்தது, அதுக்கெல்லாமா சார் ஒரு பிரேக்கிங் நியூஸு. ஏதோ ஒன்றுக்கு போயிருப்பாரு, மறந்துட்டு ஜிப்பை போடாமல் வந்திருப்பாரு, அது ஒரு விஷயமா சாதாரணமாக நடக்கிறது. இது திமுக காரர் கலைஞரை பேசுவதை விட ராஜ்நாத் சிங் பேசினாரு, எங்களுக்கு தூக்கமே வரல அப்படிலாம் நடக்குது. பட் எதுவாக இருந்தாலும் ஊழல் வேற, அரசியல்வாதிகள்னாலே அப்படித்தானே அப்படின்னு ஒரு பொதுவாக கூட நம்ம போயிடலாம்.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு airportmoorthy அவர்கள். வணக்கம் சார். ஸோ போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்கோட சொத்துக்கள் வந்துட்டு இப்போ அமலாக்கத்துறை முடக்கியிருக்கு சார். ஐம்பத்தஞ்சு கோடி சொத் முதல்ல வந்துட்டு முடக்கியிருக்காங்க. திடீர்னு இந்த நடவடிக்கை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஒரு பழமொழி இருக்கும், நுங்க தின்னவன் மாட்ட மாட்டான், நோண்டி தின்னவன் மாட்டிப்பான்னு. ஆனால் நொங்கையும் வந்தான் தின்னுக்கிறான், நோண்டியும் வந்தான் தின்னுக்கிறான். கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி அப்படிலாம் சொன்னாங்க. நம்ம போலீஸு ஒன்றும் பெருசாக நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. இவங்க தம்பி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தார். நீங்கள் ஆரம்பத்திலேயே ஜாஃபர் சாதிக்கு வந்து இந்த மாதிரி அயலக மாவட்ட செயலாளர் இருக்கும்போது, அதுக்கப்புறம் மாட்டின பிறகு அவர் கட்சி விட்டு எடுத்தாங்க. உடனே திருமாவளவன்கிட்ட கேட்டாங்க, ஏங்க இந்த மாதிரி திமுக எடுத்துடுச்சு, உங்கள் கட்சியில் அவங்க தம்பி இருக்கார் முகமது சலீம், எடுத்தீங்களா? ஆ நான் எஃப்ஐஆர் போட்டாங்களா? எஃப்ஐஆர் இருந்தால் காட்டுங்க அப்படிலாம் சொன்னார். ஒரு அண்ணன் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான், தம்பி அண்ணன் கூட சண்டை போட்டு எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிறான், வேலை ஊரில் இருக்கிறான்னா கூட பரவாயில்ல. இதற்கு முன்னாடி மும்பையில் வந்து இந்த மாதிரி இதே மெத்து மாட்டின வழக்கில் அண்ணனும் அக்யூஸ்டு, தம்பியும் அக்யூஸ்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், வியாசர்பாடியில் அந்த ஒரு சேசிங்கில் வண்டி ஆக்சிடெண்ட்டில் அந்த கேஸில் அப்பையும் போதைப் பொருளோடு இவர்கள் மாட்டுகிறார்கள். அதுலேயும் அண்ணனும் தம்பியும் அக்யூஸ்டா சொல்லப்படுது. இந்த பெருமானார்லாம் இந்த மாதிரி கேட்குறாங்க. இவங்க என்ன நாளைக்கு சொல்லுவாங்க, எஃப்ஐஆர் தானே போட்டிருக்காங்க, கோர்ட்டில் நிரூபணம் ஆயிருக்கா? இல்லைங்க, இந்த மாதிரி ஸ்பெஷல் கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டில் ஆயிருக்கா, அதுதானே அத்தாரிட்டி அப்படின்னு கூட கேட்பாங்க. நம்ம இதில் நம்ம வந்து மத்திய அரசு மீது கூட இதில் ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. திமுகவை சேர்ந்தவர்கள், அதுவும் அந்த பக்கம் திருச்சி பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் நிர்மலா சீதாராமோடு பேசிட்டாரு, அதனால தான் நடவடிக்கை, இது மேலே ஒன்றும் இருக்காது பாரு அப்படிலாம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் போச்சு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அதே மாதிரி போச்சு. எல்லாம் வெளியில் பேசப்பட்ட தகவலை சொல்கிறேன், ஊடகத்தில் வந்தது, வெளியில் பேசப்பட்டது, அதே மாதிரி தான் போச்சு. அவனும் அதை பற்றி கண்டுக்கிற மாதிரிலாம் இல்லை. கேட்டால் இவங்க வந்து அவன் டெல்லியில் பண்ணியிருந்தான். யோ, அவன் இங்கே தானே இருக்கிறான், அவன் டெல்லியில், இப்போ தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் டெல்லியில் போய் செட்டில் ஆகி பண்ணியிருந்தா பரவாயில்ல, அவனோட குடோன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. அவன் வந்து உடனே அந்த நேரத்தில் ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு ஹோட்டலை திறந்தார், லாட்ஜை திறந்தார். இந்த மாதிரி நம்ம அமைச்சர் பெருமக்கள்லாம் அதில் போனாங்க. ஒரு திரைப்பட இயக்குனர் அமீர், அவர் வந்து காப்பி கடையை திறந்தார், டீ கடையை திறந்தார், கூட உட்காந்தார், கொஞ்ச நேரம் போனார், வராருலாம் பேசினாங்க. அப்போ அமீர் விசாரணைக்கு போனார். அமீர் விசாரணைக்கு போன பிறகு ஒரு முக்கியமான குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபரை இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பயன்படுத்தி கொண்டாலும் எப்படி உங்களை பயன்படுத்தினா உங்களுக்கும் அவருக்குமான விஷயம் என்னன்னு கேட்பாங்க அப்படிலாம் நம்ம இன்னைக்கு செய்தி வந்தது. அப்புறம் பார்த்தா கப்சிப்னு கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆகிப்போச்சு. கொஞ்ச நாளில் வந்து அவங்க வீட்டை வந்து சீல் வச்சதையும் கோர்ட்டு திறக்க சொன்ன உடனே, பத்தியா அவன் மேலே தப்பே இல்லை, கோர்ட்டே திறக்க சொல்லிடுச்சு அப்படின்லாம் இன்னைக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள் எங்கே இருந்தான்னு தெரில. இன்றைக்கி வந்து ஏதோ ஐம்பத்தி நாலு ஏதோ கோடி, ஆயிரம் கோடி இல்லைல்ல, வெறும் ஐம்பத்தி நாலு தான் இன்றைக்கி வந்து முடக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஐம்பத்தஞ்சு புள்ளி முப்பது த்ரீ ஜீரோ
ஐம்பத்தொம்போது கோடி முடக்கின ஜ ஜெகத்ரட்சனை பற்றி எங்கே நாங்கள் பேசலை. அதனால் அரசியலில் ஏதோ ஒன்று நடக்கும் சார். ராஜ்நாத் சிங் பேசினார்ல, ஒரு திமுக காரர் கலைஞரை பேசுவதை விட ராஜ்நாத் சிங் பேசினார், எங்களுக்கு தூக்கமே வரல அப்படிலாம் நடக்குது. பட் எதுவாக இருந்தாலும் ஊழல் வேற, அரசியல்வாதிகள்னாலே அப்படித்தானே அப்படின்னு ஒரு பொதுவாக கூட நம்ம போயிடலாம். ஆனால் இந்த போதைப் பொருள் இருக்குல்ல, ரொம்ப சீரழிஞ்சு சார். பட் அப்படி விற்றவன் இன்றைக்கி வந்து சொகுசாக இருக்கிறான். அவனுக்கு ராஜ மரியாதை தரப்படுகிறது, சம்மன் தந்து அவனை வந்து கூப்பிடுறாங்க. நீங்களே சொல்கிறீங்க நாலாயிரம் கோடிக்கு விற்றாருன்றீங்க, இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு முடக்கிறீங்க. என்னதான் அந்த நாட்டில் நடக்குதுன்ற சந்தேகம் பலருக்கு வருகிறது. பார்ப்போம். இன்றைக்கி முதல்ல முடக்கியிருக்காங்க. இப்போ என்னென்னா, இந்த இந்த விசாரணை ஒரு எண்டுக்கு வரணும்ல சார். ஒரு குற்றவாளி சார் இவன் சார், ஒருத்தன் சாராயம் விற்கிறான்னு வச்சுங்க, ஒரு பெரிய கேன்லேருந்து ஊற்றி சின்ன கேன் வச்சு விற்கிறான் சார். சின்ன கேன்காரனை பிடிச்ச உடனே பெரிய கேன்காரனை பிடிக்கணும். பெரிய கேன்காரனை பிடிச்ச உடனே, அதான் ஹோல்சேல் டீலரை பிடிக்கணும். ஹோல்சேல் டீலரை பிடிச்ச உடனே அதை யார் காய்ச்சறானோ அவனை பிடிக்கணும். அப்போது அந்த காய்ச்சுவதற்கு எவன்லாம் துணை போனான், இந்த ரா மெட்டீரியல்லாம் எவன்லாம் வாங்கிட்டு வந்தான், அதையும் முடித்தாதான் சார் அந்த சர்க்கிள் வந்து நிறைவு பெறும். மேலேயும் போகாமல் கீழே போகாமல் நடுவுலே வந்து இந்த விசாரணை நிற்கிது. கடவுள் தான் இதுக்கு பொறுப்பு இருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
சார், விஜய் அவர்களின் படம் வந்து வெளியில வந்திருக்கு, கோட் திரைப்படம். ரசிகர்கள் பலவிதமாக கொண்டாடிட்டு வராங்களே, இது எப்படி பாக்குறீங்க சார்?
என்ன சார் கொண்டாட்டம் அவனுக்கு?
சார், பல விஷயங்கள்லாம் தாண்டி நிறைய அவங்களோட திறமையெல்லாம் வெளிப்படுத்திட்டு வராங்க.
ஆமாம்,
அண்ணனுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்றாங்க. ஒரு ம்.
மயிர் மயிரை கொடுப்பாங்க. இப்போ ஒரு இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்து சிரித்தேன்.
ம்.
குயில் மாதிரி கத்துறானா. அப்புறம் விஜய், அதாவது என்ன மாதிரி அறிவாளிங்க பாருங்க, விஜய் வீட்டில் வளர்க்குற நாய் விஜய் பேர் சொல்லி கூப்பிடுமா. பொதுவாக ஒரு நாய் இன்னொரு நாயை கூப்பிடும், இதுதான் நம்ம பார்த்துருப்போம். ஒரு நாய் குலைக்கும், பல நாய் திருப்புன்னு ஓடியாரும். இவனுக்கு கற்பனை, விஜய் வீட்டில் வளர்க்கின்ற நாய் விஜய் அண்ணனை பேர் சொல்லி கூப்பிட்டா எப்படின்னு குலைச்சி காட்டுறான். அதாவது ஒரு கட்சி, ஒரு ஒரு குழு, ஒரு கும்பல் எதை நோக்கி போகணும்னா ஒன்று சேர்வது வந்து தங்களின் அறிவை வந்து அபிவிருத்தி பண்ணுவதற்கு, ஒரு நாகரிகத்தை நோக்கி போவதற்கு, கொஞ்சம் கல்ச்சர் ஆகிறதுக்கு தான் வந்து இங்கே நம்ம சேர்றது. ஆனால் சேர்ந்து ஒன்று ரெண்டு அறிவை குறையிறாங்க பாருங்க. ரொம்ப நல்லா தான் இருக்குது. தமிழகத்தின் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு விஜய் வந்து கூப்பிட்டாருன்னு வச்சுங்க, இவன் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுவானுங்க பொழுது. அந்த அளவுக்கு இவனுக்கு வந்துட்டானோ. இது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். அதாவது விஜய் நல்லவர் கெட்டவர் என்பதை தாண்டி விஜய் மீது இருக்கிற கிரேஸில் இவனுங்க பண்ணுற ஒரு குரல் விதை காட்டுறானுங்க, தலைகீழாக நிற்கிறானுங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க. மிகப்பெரிய அரசியல் பேசியிருந்தவங்கெல்லாம் கூட விஜய் படத்திற்கு முதல் நாள் நான் போனேன் அப்படின்லாம் இன்னைக்கு போடுறது ஒரு ஆரோக்கியமான போக்காக இல்லை. தமிழகம் ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கிற மக்கள் தரங்கட்ட மக்களாக பல பேர் இருக்கான் அப்படிங்கிற நிலையில் அதை விட தரம் தாழ்ந்த மக்களாக, அறம் தரம் தாழ்ந்த கும்பலாக இந்த கும்பல் மாறிவிடுமோ என்கிற ஒரு அச்சம் எங்களை போன்றவருக்கு வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊர் முழுக்க போஸ்ட் ஒட்டி வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு பிட்டு ஆறு பிட்டுலாம் போட்டு ஒட்டி இந்த மாதிரி எங்கள் கட்சி தலைவரின் படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அது வெற்றி அடைய, அது வெற்றி அடையுதோ தோல்வி அடையுதோ, அவர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபா சம்பளத்தை வாங்கிட்டார். என்ன இப்போ நடக்க போகுது? இப்போ இந்த படம் தோல்வி, இப்போ வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒன்று வச்சுங்க, இந்த படம் தோல்வி அடைஞ்சிட்டோடனே விஜய் நீங்கள் நூற்றி ஐம்பது கோடி லாஸ்ட் டைம் வாங்கினீங்க, இப்போ அதெல்லாம் தர முடியாது, உங்களுக்கு நூறு கோடி தான் தருவேன் அப்படின்னு யாராவது சொல்ல போகிறாங்களா? லாஸ்ட்டு என்ன சம்பளம் வாங்கினாரோ அதே சம்பளத்தை தான் அவர் வாங்க போகிறாரு. அதே இன்கம் டேக்ஸில் வந்து லாஸ்ட் டைம் என்ன இது ஃபைல் பண்ணாரோ அதை தான் பண்ண போகிறாரு. நான் ஒரு கலையை கலையாக பாருங்கள். ஒரு நாம் சினிமா போகிறதுக்கு எதுக்கு போகிறோம்? நம்ம காசு கொடுத்து ஒரு ரெக்ரியேஷனுக்கு, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போகிறோம். அங்கே வெறும் போனோமா, கொடுத்த காசுக்கு நல்லா நடிச்சிருக்காம்பா, பரவாயில்லப்பா, நல்ல ஆள்பா, இப்போ போனால் கொஞ்ச நாள் ஜாலியாக இருந்துட்டு வந்தோம், அதோடு நிப்பாட்டிக்கணும். வந்து இந்த மாதிரியான போக்குன்றது வந்து இது இதுலேருந்தே தெரியும் இது ஃபெயிலியர் ஆகிடுதுன்னு. சார் அறிவாய்ந்து நிற்கிற கூட்டம் நிற்கும் சார். நீங்கள் இன்றைக்கி வந்து பல கட்சி தலைவர்கள் நிற்கிறாங்க போகிறாங்க. ஏன் உதாரணம் சீமானை சொல்லுவோமே, சீமான் மீது எவ்வளவு அவதூறு பரப்பினாலும் நாம் தமிழர் கட்சிக்காரனுங்க, எங்கள் அண்ணன் பேசுகிற அரசியல் சரியா, அந்த மாதிரி நிற்கிறாங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கணும்ல. இன்றைக்கி வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும், பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாமலை எது பேசினாலும் வந்து சரியாக பேசுகிறாரியா, திமுக அப்படி தான் ஏன் பண்ணுது அப்படின்னு ஒரு சித்தாந்த ரீதியில் வந்து ஒரு கூட்டம் நிற்கணும்ல சார். இவங்க அப்படி இல்லையே, குரங்கு வித்தை காட்டுறான், குரங்கு வித்தை காட்டுறான், பாம்பு வித்தை காட்டுறான். இதெல்லாம் பார்க்க பார்க்கணுன்றது நம்மளோட தலையெழுத்து. இன்னமும் கொஞ்சம் தூரம் வந்து விஜய் பின்னாடி ஓடி ரொம்ப சரியில்லை பொழுகுதே அப்படின்னு இந்த இவனுங்க திரும்பி வருவானுங்க பாருங்க. நான் இப்போ அதாவது கஞ்சா மயக்கத்தில் ஒருத்தன் வந்து இந்த மாதிரி சேஷ்டைகள் பண்ணுறான்னா அது சகஜம் சார். விஜய் மயக்கத்தில் பண்ணுறானுங்களே. இப்போ கஞ்சா போதை மயக்கமும் விஜய் இந்த திரைப்பட மயக்கமும் ஒன்று போல தான் எனக்கு.
சார், விசிக சார்பாக மாநாடு வந்து நடத்த இருக்கிறாங்க சார். போதைக்கும் மது ஒழிக்கிறதுக்கும் எதிர்ப்பாக வந்து மாநாடு நடத்த இருக்கிறார். இதற்காக செப்டம்பர் பத்தாம் தேதி முதல் ஆறு நாட்கள் வந்து தமிழகம் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க சார், ஒருங்கிணைப்பதற்காக. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அந்த முயற்சியை நான் வந்து அந்த அவர் சொல்கிற விதம் அந்த அந்த ஏம் சரியாக இருக்குது. பட் ஆனால் அந்த வழிமுறை சரியில்லை. அஞ்சு லட்சம் பேரை கூட்டி நான் மாநாடு நடத்துகிறேன்றாரு. ஒன்றும் வேணாம், ஒரு ஒரு லட்சம் பேரை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மதுக்கடைகள் முன்னால் மதுக்கடையை இழுத்து மூடும் போராட்டம்.
மது எங்கள் தாலியை அறுத்திருக்கிறது, மது என் பையனோட வாழ்க்கையை கெடுத்திருக்கு, மது என் குடியை குடியை கெடுத்திருக்கு, குடி குடியை கெடுக்குன்னு பாட்டில் இருக்குது இல்லை, அது இன்னைக்கு நான் நிரூபணமாயிருக்கு. அதால் நாங்கள் மதுக்கடை முற்றுகை போராட்டம் நடத்த போகிறோம். மதுக்கடையை திறக்க விட மாட்டோம். அதாவது நீங்கள் சொன்னீங்களே, ஒரு தடவை வைகோ அம்மா மாரியம்மாள் அவர்கள் போராட்டம் பண்ணும்போது அண்ணன் போய் நேரடியாக பார்த்து, ஐயோ இந்த வயசான காலத்துலேயும் மதுவிலக்கு இந்த மாதிரி மதுக்கடையை மூட சொல்லி போராட்டம் பண்ணீங்களே அப்படின்லாம் அண்ணன் பேசினார்ல. அதால் இந்த மாநாடு மண்ணாங்கட்டி இதெல்லாம் விட்டுட்டு, அதுவும் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வைக்கிறாரு. ஒயின் ஒயின் ஷாப்லாம் லீவ் வேறு. நான் என்ன சொல்கிறேன், இது இவ்வளவு சிரமப்பட்டு நம்ம வண்டி வாகனம் எடுத்துகிட்டு வந்து அண்ணன் பேசி, அப்புறம் இப்போ அண்ணன் பேசின பிறகு என்ன நடக்கும்? ஏற்கனவே பார்லிமெண்ட்டில் நடந்ததில்ல, கரெக்டாக பேசுகிற, ஆனால் இது பேச வேண்டிய இடம் இது இல்லையேப்பா, அங்கே இல்லைப்பா பேசியிருக்கணுன்ற மாதிரி. ஏ எதுக்கு அது அந்த மாதிரியான விமர்சனங்கள் எதுக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஒரு ஒயின் ஷாப்புக்கும் ஒரு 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 நூறு பெண்கள் இல்லை குறைஞ்சது ஒரு ஐநூறு பெண்களை வந்து நியமனம் பண்ணி கடைகளுக்கு முன்னால் அன்றைக்கு இழுத்து மூடும் போராட்டம் வந்து மறுநாளும் கடை திறந்தாங்கன்னா திரும்பவும் நாங்கள் வந்து தொடர் போராட்டமாக செய்வோம்னு அறிவிங்க. அரசு எப்படி ஒயின் ஷாப்பை நடத்துதுன்னு பார்ப்போம். உங்களுடைய இலக்கு ஒயின் ஷாப்பை மூடணுங்கிறது தானே, இல்லை கூட்டம் கூட்டி கூட்டம் காட்டணும்னா? இல்லை இல்லை, ஒயின் ஷாப்பை மூடணும் உண்மையிலேயே நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அப்போ அந்த மாதிரி செய்யுங்க. இதில் எதுக்கு சுற்று பயணம் சுத்தாத பயணம்? இது எனர்ஜி வேஸ்ட் தானே. ஒரு ஐயாயிரம் ஒரு அஞ்சு லட்சம் பேர் இல்லை ஐம்பது லட்சம் பேர் கூட வரட்டுங்க, அரசு மூடுருமா? எங்கேயோ ஒரு மூலையில் கத்தனானா போயா அப்படின்வான். நீ ஒயின் ஷாப் முன்னாடி வந்து நின்று பாரு, அரசு எப்படி திறக்குமா? திறக்குமா கடையை? ஒரு ஐநூறு பெண்கள் ஒரு கடை முன்னாடி நிற்கிறாங்க சார், எத்தனை போலீஸை வச்சு நீ கடையை திறந்துடுவேன்? அப்படி திறந்தீங்கன்னா அந்த பெண்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? இவ்வளோ பேர் வந்து நிற்கிற எங்கள் ஊரில் கடை வேணான்னு பத்தியா அப்படின்ற மாதிரி நடக்கும்ல. அப்போ அதற்காவது அரசு பயப்படும்ல. ஒவ்வொரு கடை பின்னாலும் ஒரு ஐநூறு பெண்கள் நின்னா ஒரு ஒரு கடைக்கு ஐநூறு பெண்களுக்கான ஓட்டு நமக்கு எதிராக மாறும்னா நாம் வந்து இந்த கடையை மூடினோம்னு அரசுக்கு ஒரு நிர்பந்தம் தானே. அதை செய்யலாம்ல, அதை முதல்ல அவர் செய்யட்டும்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவத்திற்கு பிறகுதான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதத்துக்கு பிறகு இந்த மாநாடு எதிர்த்துக்காக சார்.
இல்லை, இப்போ பெண்கள்லாம் கொஞ்சம் உசு பண்ணணும்ல. ஆண்களை வச்சு மது மாநாடு ஒழிப்பு மாநாடு நடத்த முடியாது, அது ஒரு மாதிரியான விமர்சனங்களை கொண்டு வந்துடும். ஏதாவது நான் இப்போ பண்ணி ஆகணும்ல, எலெக்ஷன் வரப்போகுது, இப்போ என்கிட்ட வந்து இவ்வளோ பெண்கள் இருக்காங்க அப்படின்னு எதையாவது நான் கூட்டத்தை காட்டணும். போன தடவை கூட்டத்தை காட்டினேன், ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுப்பேன்னு பார்த்தேன், நீங்கள் அதையும் கொடுக்கல. இதை எப்படி அரசாங்கம் எடுத்துக்க போகுதுன்னு தெரியல. ஒரு கால் அவங்க சொல்லி தான் இவங்க நடத்துகிறாங்களோ. இங்கே பாரு, ஜனங்கள்லாம் மதுவுக்கு எதிராக இருக்கிறாங்க, நீ வந்து இந்த மது ஒழிப்பு போராட்டத்தை நடத்தலைன்னா வேற யாராவது மதுக்கடையை மூடுறேன், அதை மூடுறேன், இதை மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இல்லை இப்போ சீமான் கூட எப்பா மது ரொம்ப கேடாக இருக்குது, ஒவ்வொரு மதுக்கடை முன்னாலும் ஒரு ஐநூறு பேர் மறியல் பண்ணுவாங்கன்னு அறிவிச்சிருக்க வச்சிருப்பாரா அந்த ஆள். அதால் நீ வந்து இந்த போராட்டத்தை அறிவித்து மதுக்கடைக்கு எதிராக அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவோன்னு டைவர்ட் பண்ணி விடு அப்படின்னு கூட இது வந்து நடக்கலாம். எதாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் உண்மையிலே நினைச்சாருன்னா இதை மூடலாம். அந்த சக்தி அவர்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள்லாம் நினச்சா அந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு கடையாக நிற்கலாம். தமிழ்நாடு முழுக்க அது சாத்தியம், ப்ராக்டிக்கலாகவும் சாத்தியம் இல்லை. அண்ணன் காசு வேறு நிறைய வச்சுருக்காரு, போய் நின்று அடி மூடுங்களேன் கடையை, ஒரே நாளில் தீர்வு வந்துடும்ல. என்னத்துக்கு நீங்கள் வந்து விநாயகர் மாதிரி போய் ஊர் ஊராக சுற்றி மதுக்கடையை மூடு மூடுன்றீங்க? உட்காந்த இடத்துல முருங்கை மாதிரி நின்னுங்கண்ணே கடை மூடுங்க.
சார், இப்போ இந்த கோட் படம் சம்பந்தமாக எம்பி ரவிக்குமார் அதில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு, பார்த்துருப்பீங்க சார். சனாதனத்தை வச்சு அந்த பேரு சம்பந்தமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாரா இல்ல விஜய்க்கு எதிராக வந்து கருத்தை தெரிவிக்கணும் அப்படின்றதுனால தெரிவிக்கிறாரு எப்படி சார்?
சார் விஜய் வந்து உண்மையிலேயே டம்மி பீஸா, இது டம்மி புல்லட்டா, இல்லை வெடிமருந்து நிரப்பப்பட்ட புல்லட்டான்னு அது வெடிச்சா தான் சார் தெரியும். உண்மையிலேயே அந்த துப்பாக்கி ஒன்று இருக்கு, அந்த துப்பாக்கி பொம்மை துப்பாக்கியா, அது உண்மையிலேயே வெடிக்கிற துப்பாக்கியா, ஆம்புன்னு நிறைஞ்ச துப்பாக்கியான்னு ஒன்றுமே தெரில சார். வெறும் அந்த துப்பாக்கி பொம்மை துப்பாக்கியான்னு கூட தெரியாமல், உண்மையான துப்பாக்கி கூட தெரியாமல் துப்பாக்கியை பார்த்து எல்லாரும் பயந்து நிற்கிறான் சார். என்ன கேவலம் சார் இது. ஒரு அரசியல் பாரம்பரியம் மிக்க திமுகவே பயப்படுது. ம் என்னென்ன தில்லாலங்கடி வேலைலாம் அவங்க பார்த்துருப்பாங்க இதுக்கு முன்னாடி. அவங்களே வந்து இப்போ ஒரு ஜெர்க்கா வராங்க பாருங்க. அதே மாதிரி திருமாவளவன் அவரும் ஜெர்க்கா வர்றாரு. நம்ம திருமாவளவன் அவர்கள் மீது நம்ம வந்து அரசியல் ரீதியாக சில விஷயங்களை விமர்சனம் வச்சாலும் அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குல்ல. ஒரு பதினஞ்சு இருபது வருடங்கள் வந்து நான் அந்த சமூகத்துக்காக நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படிலாம் சொல்லப்படுகிற கட்சி கூட இப்படி ஜெர்க்காகுது பாருங்க. இது ரொம்ப கேவலங்க. இது வந்து விஜய் எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கிறாருங்கிறதை தாண்டி இவங்க எவ்வளோ வீக்னஸான அரசியல் இவங்க வச்சுருக்காங்க பாருங்க. பல பேர் வந்து இன்னைக்கு இப்போ அந்த அமைச்சர் வராரு, இந்த அமைச்சர் விஜய் கட்சியில் போய் சேர்றாருன்னா அப்போ இது வரைக்கும் இருந்த இடம் சொத்தம் தானே அர்த்தம். ஒரு சொத்தை பார்த்து இப்படி பல சொத்தைகள் பயப்படுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியம் தான். அது
இல்ல, மாநாட்டுல கூட விஜய் அவர்களுக்கு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு, உண்மைதானா சார் அது?
அது விஜய்க்கும் ராகுல் காந்திக்கும் தான் தெரியும். ஏற்கனவே ராகுல் காந்தியை பார்த்தவர் தான் இவர். அப்புறம் தமிழகமான, அப்புறம் தமிழகத்தை அழித்த அப்புறம் எப்படி ராகுல் காந்தி கிட்ட போய் எப்படி இவங்க நிற்பாங்க? அது இவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்க. ஏன்னா ஏற்கனவே என் பிணம் கூட காங்கிரஸோடு கூட்டு வைக்காதுன்னு ஒரு தலைவர் பேசினார். அப்புறம் பார்த்தா திரும்பவும் கூட்டு வச்சாங்க. தேவையில்லாத அழுக்கு மூட்டையை முதுகில் சுமந்தோன்னு காங்கிரஸ் சொல்லிச்சு. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அப்புறம் திரும்பவும் அந்த கேடுகட்ட கூட்டணி தான் இங்கே வந்தது. அதால் சார் பிறக்க போகிறது ஆனா பெண்ணானே தெரில சார். இவனுங்க அதுக்குள்ளேயே எங்கள் வீட்டில் பொண்ணுக்குது, இல்லை இல்லை எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை இருக்கிறாரு, பையங்கிறான், கல்யாணம் முடிச்சிடும் விஜய் கூட அப்படின்லாம் இவங்க கற்பனையில் தெரிகிறானுல. இதுதான் சார் இன்னைக்கு இது சாபக்கேடு. இன்னைக்கு விஜய் வந்து இல்லை விஜயோ விஜய் நேரடியாக ஒன்றும் இங்கே ஒன்றும் பேசலன்னு வச்சுங்க, விஜய் கூட இருக்கிற இந்த விசிலச்சாங்க குஞ்சுங்க இல்லை விஜய் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறவங்களாம் இப்படி வந்து கரைசல் பண்ணுறாங்கன்னா காரணம் இவனுங்களோட பயம்தான். எதை பார்த்தாலும் பயப்படுறவங்க விஜய் வந்தாலும் என்ன ஆகிடுமோன்னு பயப்படுறானோ சார். இந்த அரசியல் இவங்க அரசியல் பாழ்பட்டு போனதால் இவங்க எதை பார்த்தாலும் பயப்படுறாங்கன்னு தான் இதை நம்ம சொல்லணும்.
இல்ல
அதால் வந்து அவருக்கு அவரு சார் எது கூட ஒரு இப்போ அவருக்கு என்ன ஆகுது? இப்போ அண்மையில் திமுக போட்ட அந்த நீட் அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் ஆதரவு. சரி, நீ ஆதரவு வந்து என்ன பண்ண போகிற? சரி, என்ன தான் பண்ண போகிற? ஆ இவ்வளோ பேர் நீ கத்துறான்ல, ஆ வந்து மாணவர்கள் வந்து அம்பேத்கரை படிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்கிறல்ல. விஜயின் முதற் போராட்டம் தமிழகத்தில் இருக்கிற டாஸ்மாக்கை மூடுகிற போராட்டம் அறிவிக்க சொல்லு சார். நானே விஜய்க்கு நாங்கள்லாம் பல பேர் சேர்ந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்போம் சார். இப்போ இளைஞர்கள் கெடுறாங்க, இளைஞர்கள் இளைஞர்களுக்காகவே விஜய் வந்து இன்னைக்கு வாழ்கிறாரு, அவரை பற்றியே சிந்திக்கிறாரு, அவர்களுக்கு அந்த உதவி பண்ணுறாரு இந்த உதவி பண்ணுறாருலாம் சொல்கிறாங்கல்ல. இன்றைக்கி திருமாவளவன் வந்து ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்காருல்ல, அதற்கு முன்னாடி விஜய் விஜய் ஒவ்வொரு ஒயின் ஷாப் முன்னாடியும் எங்கள் ஆட்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவாங்க. இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும். இந்த இளைஞர்களை வந்து இந்த மது போதை வந்து சீரழிக்குது அப்படின்னு அவர் சொல்லட்டும், நான் அதை ஏற்றுக்கிறேன். அதற்கு முன்னாடி நான் ஒரு கோரிக்கை வச்சேன், யோ என்னையா இது ஒரு முதலாளியின் லாபம் என்பது தொழிலாளியின் எக்ஸஸ் அந்த உழைப்பை சுரண்டுவது தான் அவங்ககிட்ட. அவர் தான் இவரோட மிக அந்த லாபம் இல்லையா? அப்படி இருக்கிற போது இந்த தடவையாவது நீ அரசியலுக்கு வரப்பாரு, உனு உனக்கு நாங்கள்லாம் ஓட்டுலாம் போட போகிறதா கொஞ்சம் பேர் பேசிக்கிறான், இந்த டிக்கெட்டு விலையெல்லாம் கொஞ்சம் நார்மல் விலையில வித்துறியா அப்படின்லாம் சொன்னோம். ஆனால் ஒன்றும் தெரியல, இப்பயும் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி தான் போகுது போல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு ஃபுல்லுன்றானுவ. அப்படி நூற்றி ஐம்பது கோடி ரூபா நமக்கு நாளுக்கு இன்றைக்கி எல்லாரும் வந்து அப்படியே உழுந்து பரவாடுறான். எத்தனை பேரோட ஏழை மக்களோட உழைப்பு இது. இன்றைக்கி இளைஞர்கள் வராங்கன்னா ஒருத்தன் ஆஃபீஸில் வேலை செய்கிறான், ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறான்னா அவன் போய் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து வாங்கட்டும். சும்மா இந்த படிக்கிற பசங்களாம் அதுங்களுக்கு எங்கேருந்து காசு வரும்? வீட்டிலேருந்து தானே வரும். அப்போ வீட்டில் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பான். அப்போ நீ இந்த பையனை சீரழிக்கிறதை தாண்டி அவன் அப்ப உழைப்பையும் நீ சுரண்டுற.
பட் ஆனால் அது நடக்கலை. பார்ப்போம், நம்ம எதை எதையோ பார்த்தோம், இதையும் பார்க்க வேண்டியது நம்ம தலையெழுத்து.
இல்லை, விஜய் அரசியலுக்கு குறிப்பா வந்துட்டு ஒரு பயம்ன்றது இருக்கா சார் அரசியல் கட்சிகளிடையே?
நான் விஜயை பார்த்து இவர்கள் பயப்படுவது இவர்களுடைய பலவீனத்தை கண்டு உணர்ந்ததால் இவர்கள் பயப்படுகிறார்கள் சார். இல்லைன்னா இதெல்லாம் ஒன்றும் வாய்ப்பே இல்லை. யாராக இருந்தா என்ன, இப்போ திமுகன்ற ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும் தான் அதிமுக இருக்கும், அதிமுக இருக்கிற கட்சி இருக்கிற தான் திமுக இருக்கும். ரெண்டு எதிர்வினை கருத்துக்கள், ரெண்டு ஃபோர்ஸ், நெகட்டிவ் ஒன்று பாசிட்டிவ் ஒன்று இருந்து தான் ஆகணும். ஒரே சித்தாந்தம் இருக்குன்றது அது இயற்கைக்கு மாறானது. ஏன் பயப்படுறீங்க? உங்கள் மேலே இருக்கிற வீக்னஸ், நீங்கள் செஞ்ச தவறுகளிலிருந்து நீங்கள் பதறுகிறீர்கள் தான் நான் பார்க்குறேன். வரட்டுமே, வந்து உண்மையிலே விஜய் நல்லவராக கூட இருக்கட்டும் சார், அதுக்கு வாய்ப்பு இல்லை, இருக்கட்டும். இருந்து அந்த கருத்து உங்கள் கருத்தோட மோதட்டுமே, ரெண்டு மோதி ஒன்று ஜெயிக்கட்டுமே, என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? அதால் வரட்டும். நம்ம வந்து விஜய் வந்து என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இது இதுவும் ஒரு சாதாரண ஒரு கட்சியாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பைத்தியக்காரங்க மென்டல் மாதிரி சுற்றி இருக்கிறானோ, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
இல்ல, விசிகா தொடர்ந்து விஜய்க்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிக்கிறதுல இருக்கா சார்? ஏன்னா இளைஞர்கள் பெருவாரியாக நம்ம பக்கம் இருந்து அங்க போக போறாங்க அப்படின்றனாலதான் இந்த மாதிரியான ட்வீட், இந்த மாதிரியான எதிர்ப்புலாம் ஆரம்பிக்குதா சார்?
இல்லை, எனக்கு என்னமோ இது ஒன்றும் பெரிய விஷயமா தெரில. இங்கே இருக்கிற மீடியாக்கள் இது வந்து பெரிய விஷயமா அவரை பூஸ்ட் பண்ணுறாங்க, அது என்னன்னு தெரியல. முதல்ல இங்கே இருக்கிற ஒரு நியூஸ் சேனலில் ஒரு பத்து பதினஞ்சு சேனலில் மூடணும். மூட்டோம்னா இது ஒன்றும் பெருசாக இருக்காது. சும்மா காட்டி ஏதாவது ஒன்று, விஜய் வந்து பேண்ட்டு போட்டார், அவர் ஜிப்பு அவுந்திருந்தது, அவர் தலைமுடி இப்படி இருந்தது, அதுக்கெல்லாமா சார் ஒரு பிரேக்கிங் நியூஸு? ஏதோ ஒன்றுக்கு போயிருப்பார், மறந்துட்டு ஜிப்பை போடாமல் வந்திருப்பார், அது ஒரு விஷயமா? சாதாரணமாக நடக்கிறது இது. இதுக்கெல்லாம் ஒரு பிரேக்கிங் நியூஸ் மாதிரி போட்டு அவரை வந்து அவர் இப்படி பார்த்தாருன்னா அதுக்கு ஒரு அர்த்தம், இப்படி பார்த்தா அதுக்கு ஒரு அர்த்தம். என்ன சார் இது? ம், தமிழ்நாட்டோட தலையெழுத்து சார் இது. பெரிய கட்சிகள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். வெக்கம், மானம், சூடு, சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. இதெல்லாம் திருமாவளவன் பேசுறது தான். சில்வர் குடம் நம்ம ஜெகத் ரட்சகன் அவர்கள். அப்போது சாதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சாதாரணமாக தன்னுடைய அரசியல் கேரியரை ஆரம்பித்தவர் இன்றைக்கு அரசாங்கம் கண்டுபிடிச்சி சொன்ன சொத்தின் மதிப்பு ஐம்பத்தி நாலாயிரம் கோடி. இதை விட என்ன தகுதி வேணும் உங்களுக்கு?